தோழமை சொந்தங்களுக்கு பணிவான வணக்கங்கள். அன்புடன் kayveeyes. மத்திய அரசாங்கத்தால் ஒரு 2-3 தினங்களுக்கு முன்னதாக ஒரு வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கையினை நம்மெல்லாம் பார்த்திருப்போம். அதாவது ஒரு பெண் அரசாங்க ஊழியர் அல்லது பெண் ஓய்வூதியதாரர் தன்னுடைய கணவரை தவிர்த்து தன்னுடைய மகன்களுக்கோ மகள்களுக்கோ குடும்ப ஓய்வூதியம் பெறுவதற்கான ஒரு வசதியினை இந்த அரசாங்கம் செய்து கொடுத்திருக்கிறது என்கின்ற ஒரு தகவலை பார்த்தோம். அதற்கான உத்தரவினை Department of Pension and Pension Welfare 1/1/2024 அன்று வெளியிட்டிருக்கிறது. அந்த உத்தரவிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அதாவது pension விதிகள், ஓய்வூதிய விதிகள் 50இன் படிதான் குடும்ப ஓய்வூதியம் என்பது வழங்கப்படுகிறது. அந்த விதி 50இன் படி கணவனோ அல்லது மனைவியோ இறந்தால் முன்னுரிமை என்பது அந்த மனைவியோ அல்லது கணவனுக்குத்தான் கிடைக்குமே தவிர அதற்கு பின்னால் தான் குழந்தைகளுக்கு அந்த குடும்ப ஓய்வூதியம் என்பது வரும். ஆக ப்ரெஃபரன்ஸ் பிரிசிடென்ஸ் என்பது அந்த ஸ்பௌஸ், அதாவது கணவன் அல்லது மனைவிக்குத்தான் உரிமை தவிர வேறு யாருக்கும் வருவதற்கான வாய்ப்பில்லை. இதிலே ஒரு பெண் ஊழியர் அல்லது ஒரு பெண் ஓய்வூதியதாரர் தன்னுடைய கணவனால் ஒரு நிர்பந்தத்திற்கு ஆளாக்கப்பட்டு ஒரு டவுரி ஆக்ட் மூலமாகவோ அல்லது விமன் ஹராஸ்மெண்ட் மூலமாகவோ ஒரு நீதிமன்றத்திலோ அல்லது ஒரு வழக்கு தொடுத்திருந்தால் அது போன்ற நேரங்களிலே தன்னுடைய கணவன் குடும்ப ஓய்வூதியம் பெறுவதற்கு பதிலாக தன்னுடைய மகனையோ அல்லது மகளையோ நியமிப்பதற்கான ஆணையானது வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த ஆணையின் மூலமாக பெண் ஊழியருக்கு, பெண் பென்ஷனருக்கு ஒரு சமூக பாதுகாப்பு கூடுதலாகி இருக்கிறது. அதுபோன்ற சமயங்களிலே இந்த பெண் ஊழியர் தன்னுடைய விருப்பத்தினை எப்படி கொடுத்து அவர் இறந்து போனால் அந்த பெண் ஊழியரோ அல்லது அந்த ஓய்வூதியரோ நிச்சயமாக அவர்களுடைய இறப்புக்கு பின்னால் இந்த குடும்ப ஓய்வூதியம் என்பதை அவருடைய மகனோ அல்லது மகளோ பெறுவார்கள். ஒரு டிபெண்டன்ட் சில்ட்ரன் என்று வரக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு வயது வரம்பு இருக்கிறது, திருமணம் என்று இருக்கிறது. வயது வரம்பு 25க்கு மேல் போனால் அவர்களுக்கு ஓய்வூதியம் தர முடியாது. அதே போன்று திருமணமானால் தர முடியாது, டிபெண்டாக கருதப்பட மாட்டார்கள். அது போன்ற நேரங்களிலே அதற்கு மேல் அவர்களுக்கு குடும்ப ஓய்வூதியம் வழங்க முடியாது என்கின்ற நிலை ஏற்பட்டால் அந்த நேரத்திலே கணவன் உயிருடன் இருந்தால் அவர் அவருடைய காலம் முழுவதும் அந்த ஃபேமிலி பென்ஷனை பெறலாம் என்று இந்த ஆணையிலே சொல்லியிருக்கின்றார்கள். ஆக இந்த ஆணையின் மூலமாக பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு, அதாவது தன்னுடைய கணவன் நாளை ஒருவேளை தன்னுடைய குழந்தைகளை கவனித்துக் கொள்ளாமல் மறுமணம் செய்து ஏதேனும் நம்முடைய குழந்தைகள் ஒரு சங்கடத்திற்கு ஆளாகுமோ என்கின்ற சந்தேகம் உள்ளவர்கள் இது போன்ற விதிகளை ஆனாலும் சட்டப்பூர்வமாகத்தான் செல்ல வேண்டும். சட்டப்பூர்வமான ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளாமல் தானாகவே இந்த விதியானது அமுல்படுத்தப்பட மாட்டாது. நிச்சயமாக இந்தியன் பீனல் கோடு மூலமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் அதுபோன்ற பெண் ஊழியருக்கு இந்த கூடுதல் பாதுகாப்பு என்பது 1 ஜனவரி 2024 முதல் அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. என்ன தோழர்களே, புரிந்து கொண்டீர்களா? நிச்சயமாக தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். மீண்டும் சந்திப்போம். அன்புடன் kayveeyes.